உயிர் ராசி ஒழுக்கமே. சரியான பதில் ஒழுக்கமே உயிர் ராசி. உயர்வு இழிவில் இல்லை. சரியான பதில் இழிவில் உயர்வு இல்லை. சேர்க்கட்டும் வளம் அறிவு. சரியான பதில் அறிவு வளம் சேர்க்கும். நாசமடைவான் நன்றி மறந்தவன். சரியான பதில் நன்றி மறந்தவன் நாசமடைவான். பெறுவான் தீமை செய்தவன் தண்டனை. இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வரம் மாக முயற்சியே. சரியான பதில் முயற்சியே மாக வரம். வழி நேர்மை நிறைவிற்கு. சரியான பதில் நேர்மை நிறைவிற்கு வழி. பெற்றவன் எல்லாம் அன்பு மிகுந்தவன். அன்பு மிகுந்தவன் எல்லாம் பெற்றவன். போல கடமை கடவுள்.
சரியான பதில் கடமை கடவுள் போல. சோம்பல் கூட்டும் வறுமை. இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க்கையின் கல்வியே ஒளி. சரியான பதில் கல்வியே வாழ்க்கையின் ஒளி. தான் ஒற்றுமை பலம். சரியான பதில் ஒற்றுமைதான் பலம். வெற்றிக்கு அஞ்சாமை பூச்சாரம். சரியான பதில் அஞ்சாமை வெற்றிக்கு பூச்சரம். வாழ்வு எண்ணம் போல். சரியான பதில் எண்ணம் போல் வாழ்வு. வளர்ச்சி குடி கல்வியிலே. இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். தான் நம் நலம் பிறர் நலனில். சரியான பதில் பிறர் நலனில்தான் நம் நலம். வஞ்சகம் வீழ்த்தும் வாழ்வை.
சரியான பதில் வஞ்சகம் வாழ்வை வீழ்த்தும். விசை முயற்சி தான் வாழ்வின். சரியான பதில் முயற்சி தான் வாழ்வின் விசை. தூய்மை தவறில் திரும்புவதே. சரியான பதில் தவறில் திரும்புவதே தூய்மை. செயலால் பெறப்படும் புகழ். இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நன்மை தரும் நற்கருணம். சரியான பதில் நற்கருணம் நன்மை தரும். ஆபரணம் அன்பே மனிதரின். சரியான பதில் அன்பே மனிதரின் ஆபரணம். நடுக்கடலும் நல்லவன் நீந்துவான். சரியான பதில் நல்லவன் நடுக்கடலிலும் நீந்துவான். கவசம் கண்ணியமே மனிதத்தின். சரியான பதில் கண்ணியமே மனிதத்தின் கவசம். முடியாது நல்லவனை நசுக்க. இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். பாய், thank you. பிழைகள் இருந்தால் மன்னிக்கவும். பாய்.